இப்ப சட்டமன்ற தேர்தல், ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருதுன்னா திமுக என்ன செய்வாங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் யாரு யாரோட கூட்டணி அப்படிங்கிறதுல ஓடிக்கிட்டு இருக்கும். யார் யாரோட கூட்டணியில இருப்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. திமுக கூட போறாங்களா, அதிமுக கூட போறாங்களா, இல்ல பிஜேபி கூட போறாங்களான்னு சொல்ல முடியாது. அப்படி வந்து தேர்தலில் கூட்டணிகளை எதிர்பார்த்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் இந்தியாவிலே தனித்து நிற்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். சட்டமன்ற தேர்தலா 234 சட்டமன்ற தேர்தலையும் தனித்து நிற்பாங்க, தனித்து வேட்பாளர் வந்து நிப்பாட்டுவாங்க. அதுபோல வந்து பாராளுமன்ற தேர்தலா 40 பாராளுமன்ற தொகுதிகளையும் தனித்து நிறுத்துவாங்க. அப்ப ஏன்டா இப்படி வந்து ஒரு ஜெயிக்கணும்னு ஒரு எண்ணம் இல்லையா, அதனாலதான் இவர் இப்படி நிப்பாட்டுறாரு அப்படின்னு கூட எல்லாரும் நினைக்கலாம். காரணம் என்னன்னா, மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும்னா நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும். கொள்கை இல்லாதவங்க தான் பலரோட வந்து கூட்டணி அப்படிங்கிறது தேவைப்படும். இப்ப திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கும், அது மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள்லாம் அதுக்கு ஒரு கொள்கை இருக்கும். இப்படி ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனா இவங்க கொள்கையே இல்லாம கூட்டணியா சேர்றாங்க அப்படின்னா காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தேவை வந்து மக்களினுடைய வாக்கு மட்டும்தான். அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுக்கு தான் இப்படி அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. இப்போ வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தல் வருது, வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து தேர்தல். அப்ப அந்த தேர்தலுக்கு முன்னாடி என்னெல்லாம் கூத்து நடக்கும்னு எல்லாருமே பார்த்துருப்போம், இப்பயே பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். எப்படின்னா, தேர்தலுக்கு வந்து ஒரு கட்சி வந்து உள்ள வாராங்க அப்படின்னா களை எடுக்கிறவங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து நீங்க உங்களுக்கு ஆளுக்கு வந்து 200 ரூபா கொடுக்குறோம், 300 ரூபா கொடுக்குறோம், வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஆட்களை வந்து கூட்டுவாங்க. இப்படிதான் ஒரு ஒரு அரசியல் கட்சியுமே வந்து தேர்தலை வந்து சந்திப்பாங்க. அப்ப அரசியல் வரலாற்றிலே எந்த ஒரு அரசியல் கட்சியுமே கல்வியை வந்து தரமா இலவசமா கொடுக்கணும்னு எந்த அரசியல் கட்சியுமே சொல்லல. அது மாதிரி மருத்துவத்தை வந்து தரமா இலவசமா கொடுக்கணும்னு எந்த அரசியல் கட்சியுமே சொல்லல. அது மாதிரி குடிக்கக்கூடிய குடிநீரை வந்து தரமா இலவசமா கொடுக்கணும்னு யாருமே சொல்லல. இப்ப வயல்ல வந்து விவசாயம் பார்க்காங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து நாங்க நல்லது பண்ணுவோம்னு யாருமே சொல்லல. ஆனா சொல்றது என்ன சொல்லுவாங்க, தேர்தலுக்கு முன்னாடி கல்வி கடனை தள்ளுபடி பண்றோம்பாங்க. அது மாதிரி வந்து விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொல்லுவாங்க, மகளிருக்கான கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா விவசாயி வந்து கடனே வாங்கக்கூடாது, கல்விக்கு கடனே படிக்கிறதுக்கு யாருமே வாங்கக்கூடாது, விவசாயி கடனாளியாகி சாகக்கூடாது அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி தான் சொல்லுது. அது எந்த அரசியல் கட்சின்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனாலதான் 40 பாராளுமன்ற தொகுதிகளையும் தனித்து நிறுத்துறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி வந்து விவசாயி அப்படின்னு ஒரு சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இருந்தது. அந்த சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து பறிக்குது. அப்ப மோடி வந்து அந்த சின்னத்தை வந்து பறிக்கிறாரு. காரணம் என்னன்னா, தனித்து ஒரு அரசியல் கட்சி வந்து வளர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தா முடியும். இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக போன்ற அரசியல் கட்சிக்கு வந்து ஆபத்தா முடியும் அப்படிங்கிறதுனாலதான். அப்ப இவங்களுடைய அரசியல் தான் என்ன அப்படிங்கிறத மக்கள் சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். அடுத்த தலைமுறைக்கான அரசியல் யார் பேசுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி இலவசமா தர்றோம்னு சொல்றோம். ஏன் வந்து அதிமுக வந்து சொல்லல, திமுக வந்து சொல்லல, ஏன் பிஜேபி வந்து சொல்லல அப்படிங்கிறத சிந்திக்கணும். இப்ப கன்னியாகுமரிக்கு வந்து ஐயா ஸ்டாலின் போறாரு, அண்ணா அண்ணாமலை போறாங்க, இப்படி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போறாங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கருக்கு மேல அங்க இருந்த மலைகளையே நொறுக்கி கேரளாவுக்கு கடத்துறாங்க. அப்ப இது குறித்து யாராவது வாய் திறந்து பேசுறாங்கன்னா ஸ்டாலின் பேசல, எடப்பாடி பேசல, அண்ணாமலை பேசல. ஆனா அண்ணன் சீமான் போறாங்க, இங்க இருக்கக்கூடிய மலைகளை வெட்டி ஏன் கடத்துறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மண்ணின் இயற்கை வளத்தை பாதுகாக்கணும்னு பேசுறது அண்ணன் சீமான் மட்டும்தான். அது மாதிரி உயிர்மநேயம் பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். எல்லா உயிரினங்களுக்குமே குடிநீர் அப்படிங்கிறது தரமானதாகவும் இலவசமாகவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கல்வியை வந்து உலக தரத்துல இலவசமா கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி மருத்துவத்தை வந்து இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் வந்து இதெல்லாம் சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மைக் சின்னத்துல வந்து உங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்துங்க. எங்களுடைய அரசியல் அப்படிங்கிறது அடுத்த தலைமுறைக்கான அரசியல். ஒருத்தர் வந்து வீட்டுல வந்து கல்வி கடனாளியாகி இறந்துடக்கூடாது. கல்வி படிக்க வைக்கிறதுக்காக பிள்ளைங்களுக்காக இடத்த வித்து படிக்க வைப்பாங்க, கடனை வாங்கி படிக்க வைப்பாங்க. வீட்டுல வந்து மனைவியினுடைய நகையை விற்று படிக்க வைக்கிறவங்க இருக்காங்க, அடகு வச்சு படிக்க வைக்கிறவங்க இருக்காங்க. அப்ப கல்வியை வந்து தரமானதா இலவசமா கொடுக்கணும். 1ஆம் வகுப்பிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வர டிகிரி, மாஸ்டர் டிகிரி, அதுக்கடுத்து பிஹெச்டி படிச்சாலும் அவங்களுக்கு வந்து இலவசமா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அந்த மைக் சின்னத்துக்கு தான் நீங்க வாக்குகளை செலுத்துங்கன்னு சொல்லி நாங்க தெருவில் வந்து பேசுறோம். அது மட்டும் இல்லாம மக்களுக்கு அடிப்படை தேவையா இருக்கக்கூடிய குடிநீர் வந்து இலவசமா கொடுக்கணும். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் வந்து தனியார் மருத்துவமனையை விட தரம் மிகுந்ததா மாத்தணும்னு சொல்லக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். இப்ப இந்த ஊர்ல வந்து ஒரு பிரச்சனை, அடிப்படையா ஒரு பிரச்சனை, கழிப்பறை வசதி கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அதை கமிஷன் அடிக்கணுமா அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்பதே திமுக, அதிமுக, பாஜக இவருடைய நோக்கம் என்னன்னா தமிழ்நாட்டின் கனிம வளங்களை கடத்தணும், அதன் மூலம் வந்து கமிஷன் பெறணும். அது மட்டும் இல்லாம ஊர் பூரா வந்து சாராய கடைகள், அதாவது ஒயின் ஷாப் வந்து திறந்து வைக்கணும். தெருவுக்கு தெருவுக்கு ஊர் பூரா வந்து மதுபான பாட்டில்களை வந்து பிளாக்ல விற்கணும். விற்று அதன் மூலம் வந்து பலாயிரம் கோடி சம்பாதிக்கணும். அப்ப மக்களை வந்து குடிகாரர்களா மாற்றுறதுக்கு தான் அரசியல் அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல வந்து கணவர் குடிப்பாரு, பிள்ளைங்கள் குடிப்பாங்க. சில கல்லூரிகள்லாம் பார்த்துருப்போம், காணொலிகள்லாம் பார்த்துருப்போம், பெண்கள் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி குடிக்கிறாங்க. அப்ப இந்த குடிக்கிறாங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மக்கள் வந்து சிந்திக்கணும். இங்க இருக்கக்கூடிய மதுபான கடைகளை வந்து மூடணும்.
அதுக்கு மாற்றா என்ன பண்ணணும் அப்படின்னா கள் இறக்கிறதுக்கு வந்து அனுமதி வழங்கணும். கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். மதுபான பாட்டில்களில் மதுபான போதை பொருளை கலக்குறாங்க, உயிரை கொல்லக்கூடிய கெமிக்கலை கலக்குறாங்க. அந்த போதைப் பொருள் என்ன செய்யும்னா சிறுநீரகம், கல்லீரல், இப்படி வந்து உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே பாதிக்கப்பட்டு அவங்க 40 வயசுல இறக்க வேண்டிய, 80 வயசுல இறக்க வேண்டியவங்க 40 வயசுல இறந்து போவாங்க. இந்த மாதிரி மக்களினுடைய உடலை வந்து கெடுக்கக்கூடிய விஷயம் தான் சாராயம் அப்படிங்கிறது. அப்ப இவங்க மதுபானத்தை வைத்து அரசியல் பண்றாங்க, அதுல வருமானம் ஈட்டுறாங்க. இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்துறாங்க, அதன் மூலம் வந்து அரசியல் பண்ணி அதுல கொள்ளையடிச்சு பணத்தை ஈட்டுறாங்க. அப்ப கனிம வள கொள்ளையும் மதுபானத்தை கொடுத்து மக்களினுடைய மூளையை மழுங்க வைக்கிறது மட்டும்தான் இவங்களுடைய அரசியலா இருக்கு. அப்ப மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து உள்வாங்கி மக்கள் வந்து சிந்திச்சு அரசியல்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்படியே நாம கடந்து போனோம்னா அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறை என்ன ஆகும்னா, தேர்தல்னா பணம் கொடுப்பாங்க, பாட்டில் கொடுப்பாங்க, நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்ப இதை மாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, தேர்தல்னா அது கிடையாது, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ஆளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்ப பாராளுமன்ற தேர்தல்னா இங்க 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோயில், அதுபோல ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த 6 சட்டமன்ற தொகுதியினுடைய பிரச்சனைகளை டெல்லி பாராளுமன்றத்தில் போய் சொல்லி அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தான் இந்த பாராளுமன்ற தேர்தல், மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் இந்த பாராளுமன்ற தேர்தல். இதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. வந்து உதயசூரியன்லையும் ரெட்டலையிலையும் தாமரையிலையும் உங்களுடைய வாக்குகளை செலுத்துனீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மதுபானங்களை வந்து ஒழிக்க மாட்டாங்க. இப்போ தெருவுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு குடிகாரர்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இயற்கை வளங்களை பூரா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மழை அப்படிங்கிறது இருந்தாதான் அந்த மலையிலிருந்து மழை பெய்து அந்த அருவியாகி அந்த அருவி வந்து ஏரி குளங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து வயல்களில் வந்து தண்ணீர் பாய்ச்சி நிலத்தடி நீராதாரம் இருந்தாதான் விவசாயம் பண்ண முடியும். விவசாயம் பண்ணாதான் அந்த பூமியில வந்து மக்கள் வந்து வாழ முடியும். ஆனால் மலைகளையே நொறுக்கி கடத்திட்டாங்கன்னா எப்படி மழை ஆறு எப்படி வரும், ஆறுகள்ல இருந்து தண்ணீர் எப்படி வரும், மக்கள் வந்து எப்படி குடிக்க முடியும், சுத்தமான குடிநீர் எப்படி கிடைக்கும், இதெல்லாம் மக்கள் வந்து சிந்திக்கணும். இப்போ வந்து சொல்லுவாங்க, திமுகவுக்கு பாஜக வந்து எதிரிங்க, நீங்க வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதீங்க, அப்படி ஓட்டு போட்டா பாஜக வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப மக்கள் வந்து நல்லா சிந்திக்கணும். பரந்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம், வேற எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு விமான நிலையம் கட்டுறாங்க, பரந்தூர் விமான நிலையம்னு. கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் விளைநிலம். அங்க வந்து ஏரி, குளங்கள், மரங்கள், அவங்க வந்து நெல் விளையக்கூடிய பகுதி, இப்படி வந்து ஏகப்பட்ட விளைநிலங்கள் இருக்கு. அந்த விளைநிலங்களை எல்லாத்தையும் அழிச்சு 11 கிராமங்களுக்கு மேல இருக்கு. அந்த கிராமங்களை எல்லாம் அழிச்சு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறாங்க. அந்த 5000 ஏக்கர்ல கட்டக்கூடிய ஏர்போர்ட்டு மக்கள் வந்து அந்த ஏர்போர்ட்டை போய் பயன்படுத்த போறாங்கன்னா பயன்படுத்த போறதில்லை. அப்ப அந்த திட்டம் வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டம், பாஜக மோடியினுடைய திட்டம் தான் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுல வந்து திமுக இருக்கு. அந்த 11 கிராமத்தை சேர்ந்த மக்களையும் அந்த இடத்த விட்டு விரட்டி அடிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் எல்லாம் அழிச்சிட்டு அங்க நெல் விளையக்கூடிய பகுதிகள் எல்லாம் அழிச்சிட்டு அந்த இடத்துல பெரிய விமான நிலையம் கட்டுறாங்க. இதை வந்து பண்றாங்க. அப்ப விளைநிலங்களை அழிக்கும் மூலம் அழிக்கிறதுனால அப்ப சாப்பிடுறதுக்கு வந்து மண்ணையா திங்க முடியும் மக்கள் வந்து, அரசியல்வாதிங்க வந்து என்னத்தை திம்பாங்க. அப்ப விளைநிலங்களை அழிக்க கூடாது அப்படின்னு 2 வருஷமா அந்த மக்கள் வந்து போராடுறாங்க. கிட்டத்தட்ட 600 நாட்களுக்கு மேல ஆகி போச்சு, 2 வருஷம் ஆச்சு அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுறாங்க. அந்த விமான நிலையம் அமைச்ச அரசுக்கான அது அதானிக்கோ அம்பானிக்கோ போக போகுது. அப்ப கார்பரேட்டுக்கு விமான நிலையம் அமைக்கிறதுக்கு அந்த மக்களை வந்து அடிச்சு துரத்துறாங்க. இப்ப இடையங்குளம் அப்படிங்கிறது எப்படி வந்து சாதாரண கிராமமா இருக்கோ அதே மாதிரிதான் பரந்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்துல பரந்தூர் அந்த விளைநிலங்களை பூரா அழிச்சு அங்க வந்து விமான நிலையம் கட்டுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுக அதை எதிர்க்கணும் இல்ல, மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம், இதை வந்து உடனடியா வந்து இந்த திட்டத்தை வந்து கைவிட சொல்லி எங்களுக்கு வந்து எழுத்துப்பூர்வமா எங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா அவங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா, ஐயா ஏவாவேலு என்ன சொல்றாருன்னா, விமான நிலையம் வந்து வானத்துல அமைக்க முடியும், விளைநிலத்தை அழிச்சுதான் அமைக்க முடியும் அப்படின்றாங்க. அப்ப விவசாய நிலையங்களை பூரா அழிக்கிறாங்க, 11 கிராமங்களை அழிச்சு விமான நிலையத்தை கட்டுறாங்க. அந்த திட்டத்துக்கு திமுகவும் பாஜகவும் சேர்ந்து வேலை செய்யறாங்க. இதற்கு முன்னாடி திமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்திருக்கு. அது மாதிரி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்திருக்கு. காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருந்திருக்கு, காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணியில இருந்திருக்கு. இப்படி வந்து கூட்டணி வைக்காத அரசியல் கட்சிகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.